பாண்டியன் வீட்டுக்கு வராரு. வந்தவுடனே பயங்கர கோவமாக கத்துறாரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. அதுவா, ஒருத்தவன் நிறைய பொருள்லாம் வாங்கிட்டு போனான், ஆனால் பணமே கொடுக்கல, அதனால தான் எனக்கு கோவமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படி எல்லாருமே பார்க்குறாங்க, ஐயோ என்ன இவர் இவ்வளோ கோவமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு டிஃபன் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அக்கா இன்னைக்கு என்னக்கா ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்குறாரு. இன்னைக்கு சிம்பிளாக தாண்டா பண்ணியிருக்கேன். என்னக்கா பண்ண? உப்புமா சட்னி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது உப்புமா சட்னி அக்கா, இதெல்லாம் யாருக்கா சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. டேய் இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. சரி வை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்றாங்க. ஏன் உப்புமா சட்னிலாம் நீ சாப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சாப்பிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு எழுந்து போகிறாங்க. ஐயோ கடவுளே, இந்த உப்புமா சாப்பிட்டதுக்கு நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் போயிட்டு அப்படியே பழனி அப்படியே பேசிக்கிட்டே இருக்காரு. எனக்கு உப்புமா போட்டாங்க, ஐயோ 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 என்னால் தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருக்காரு. அப்போ மாடிக்கு செந்தில் சரவணன் ரெண்டு பேருமே வராங்க. வந்தவொடனே அப்படி பார்க்குறாங்க. மாமாக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து கேட்குறாங்க. ஏமாமா இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஏன்டா கேட்குற, உப்புமா பண்ணாங்களே அது எனக்கு பிடிக்கவே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கேட்குறாங்க. நானா பரோட்டா வாங்கிட்டு சொல்லியிருக்கேன். யாரை? கதிரை. ஓ அதுக்கெலாம் பணம் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இப்போ பரோட்டா வரும், சூப்பராக நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு பழனி. எல்லாருமே சேர்ந்து பரோட்டா வாங்கிட்டு வந்தோடனே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவங்கள தேடி ராஜி மீனா ரெண்டு பேருமே மேலே வராங்க. வந்து பார்க்குறாங்க, என்ன என்ன பண்ணிட்டு இருக்குங்க பார்த்தீங்களா, நல்லா சாப்பிடுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து பார்க்குறாங்க. பரோட்டா பரோட்டா தான், எனக்கு அந்த உப்புமாலாம் பிடிக்கல அதனாலன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜி எல்லாருமே சேர்ந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்து தங்கமயில் மேலே வராங்க. ஐயோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐயோ கடவுளே, இவங்க வேற வந்துட்டாங்களா, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜி ரெண்டு பேருமே மனசுக்குள்ளே அப்படி யோசிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, பரோட்டா வாங்கி சாப்பிட்றோம். ஐயோ ஐயோ மாமா மாமா நீங்களும் பரோட்டா சாப்பிட்றீங்களா, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது மாமா, உடம்புக்கு நல்லது இல்லை, நான் அப்பயே சொன்னேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் தான் பரவாயில்ல விடுங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆமாம் நீங்கள் கூட தான் போனீங்க சினிமா தேட்டருக்கு, அங்கே சிப்ஸு பாப்கார்ன் எல்லாம் சாப்பிட்டீங்க, அது கூட வெளி சைடு ஃபுட்டு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நல்லா தான் பேசுகிற ராஜி அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்டுட்ருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது பரோட்டாலாம் ரொம்ப வயிற்றுக்கு சரி இருக்காது, நீ வாமாம்மா நீங்கள் வாங்க, இவங்களுக்குள்ளே இருக்க வேணாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கையை பிடிச்சி தங்கமயில் சரவணன் இழுத்துட்டு போகிறாங்க. ஐயோ கடவுளே, ஆமாம் கீழே போய் ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. கீழே போகிறாங்க. அப்படியே பாண்டியன் வராரு, தண்ணி கொடுக்குறாங்க தங்கமயில். என்ன என்ன ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுவா இல்லை மாமா, எல்லாரும் மேலே இருக்காங்க, பரோட்டா சாப்பிட்றாங்க அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அங்கேருந்து பாண்டியன் போகிறாரு, பார்க்குறாரு, எல்லாருமே பார்த்தோன்னே திட்டுறாரு. என்ன எல்லாரும் சேர்ந்து பரோட்டா சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் உங்களுக்கு உப்புமாலாம் பிடிக்காதோ, உனக்கு ஏதுடா காசு, எங்கே கடையிலேருந்து எடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கரமாக பழனி திட்டிகிட்டு இருக்காரு. தங்கமயில் கோயிலுக்கு போயிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ வழியில் பாண்டியனை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே மாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வராங்க. என்னம்மா எங்கே போயிட்டு வர? கோயிலுக்கு மாமா. தனியாக போயிட்டு வர? ஆமாம் ஆமாம் தனியாக தான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வராங்க.
ஆமாம், வீட்டில் யார் வேலை செய்வா? வீட்டில் எல்லாரும் வேலை செய்வாங்க. ஆனால் ராஜி மட்டும் இங்கே டியூஷன் எடுக்க. ஐயோ என்னது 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 அப்படின்னு பாண்டியன் கேட்குறா. ஐயோ மாற்றி சொல்லிட்டேனே மாமா, மாமா நான் சொல்கிறத மறந்துடுங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லு என்னாச்சு? இல்லை ராஜி வந்து எங்கேயோ டியூஷன் எடுக்க போகிறாங்க மீனா சொல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பயங்கரமாக கோவம் வருது பாண்டியனுக்கு. அப்படியே கோவத்தோட வீட்டுக்கு வராரு. தங்கமயில் எல்லாத்தையுமே சொல்லி விட்டுட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே கத்துறாரு, மீனா இங்கே வா அப்படின்னு கத்துறாரு. மீனாவும் வராங்க. என்ன நடக்குது இந்த வீட்டில்? டியூஷன் எடுக்க வேண்டாம் நான் சொன்னேன், அது என்ன ஏதோ வீடு வீடாக போய் டியூஷன் எடுக்கிற பழக்கம், அதெல்லாம் வேண்டாம்னு சொன்னால் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டு இருக்காரு. இந்த வீட்டில் எல்லாரும் நல்லா தான் இருந்தாங்க, மீனா நீ வந்த உடனே தான் இவ்வளோ பிரச்சனையும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பயங்கரமாக திட்டுறாரு பாண்டியன். மீனா அப்படியே ஃபீல் பண்ணிட்டு ரூம்குள்ளே ஓடுறாங்க. ராஜி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ நம்மளால தான் மீனாக்கா திட்டு வாங்கினாங்க அப்படி.